யாருங்க இந்த அம்பேத்கர்? ஏன் உலக நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கரை கொண்டாடுறாங்க? அவர் அவ்வளோ தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு காரணம் என்ன? அவர் என்ன அப்படி மக்களுக்கு பண்ணிட்டாங்க? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் நன்மை செஞ்சாங்களா, இல்லை நம்மளுக்குமே நன்மை செஞ்சுருக்காரா? அப்படி அவர் என்னென்ன கொடுமைகளை வந்து பார்த்திங்கன்னா அனுபவிச்சிருக்காரு இந்த நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே நம்ம விரிவாக பார்க்கலாம். இதுதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்பேத்கரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அம்பேத்கரை பிடிக்கும் அப்படின்னா ரெட் கலர் ஆட்டை தட்டி விட்டு போங்க. பிடிக்காது அப்படின்னா பிளாக் கலர் ஆட்டை தட்டி விட்டு போங்க. கமெண்டில் எத்தனை பேருக்கு அம்பேத்கரை பிடிக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பேத்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1891 வந்து பார்த்திங்கன்னா அம்பாவதே கிராமத்தில் மகாராஷ்டிராவில் 14வது குழந்தையா வந்து பிறக்கிறாங்க. அப்படி 14வது குழந்தையா பிறந்து எவ்வளோ சாதிக்கிறாங்க அப்படின்றத பாருங்க. ஏன் அப்படின்னா அவர் பார்த்தது எல்லாமே வந்து அவர் அனுபவித்த ஒரே விஷயம் கீழ் சாதியில் பிறந்தது, அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் தவறே தவிர வேற எதுவுமே அவர் தவறு செய்யலை. படிப்புலேயும் சரி எல்லாத்துலேயுமே நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துலையுமே நம்பர் 1 வாங்குறவர். இந்த கீழ் சாதி அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தினால அவர் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிள் வந்து அவர் பள்ளி படிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இருக்கிற காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ரூமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பிள்ளைகளுக்கும் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அம்பேத்கருக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வெளியே சொல்லி கொடுக்குறாங்க, கிளாஸ் ரூம்குள் வெளியே. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சம் வந்து ஒரு கணக்கு வந்து போட்டு பார்த்துட்டு போர்டில் இதை வந்து சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற கிளாஸ் ரூமுக்குள்ளே இருக்கிற எந்த ஒரு பசங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சால்வ் பண்ண முடியல. ஆனால் அம்பேத்கர் வந்து சால்வ் பண்ணுறதுக்காக எழுந்து வராரு. அப்போ எழுந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா போர்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து மற்ற பசங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால அம்பேத்கர் வந்தால் தீட்டாயிடும் அப்படின்ற ஒரே காரணத்தினால அம்பேத்கரை நிராகரித்தாங்க. இது மட்டும்தான் அனுபவிச்சாரா? அப்படி இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயம் அனுபவிச்சிருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் தீட்டு, தொட்டா தீட்டு, உக்காந்தா தீட்டு, தீண்டாமை தீண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அதனால தான் அம்பேத்கர் வந்து ஃபஸ்ட்டு இந்த தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போராடி இருக்காரு. சாதாரண விஷயம் இல்லை. இப்போ எல்லாருமே வந்து நம்ம சுதந்திர மனிதர்களாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னா எல்லாத்துக்குமே காரணம் அம்பேத்கர் மட்டும்தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவர் வந்து அந்த கிளாஸ் ரூமில் வந்து குடிப்பாங்க இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியை கூட மொண்டு குடிக்கிறதுக்கான சுதந்திரம் அவருக்கு கிடையாதான். ஏன் அப்படின்னா அந்த பியூனா வேலை செய்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியே வந்து மொண்டு ஊற்றுவாங்களாம். அது மொண்டு வந்து பார்த்திங்கன்னா கையில் இப்படி தான் குடிக்கணுமா. அவர் மேலேருந்து ஊற்றுவார். அந்த பாத்திரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கைக்கு படக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக மேலேருந்து இப்படி தூக்கி ஊற்றுவாங்களாம். அம்பேத்கர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க. இன்னும் இதை விட பெரும் கொடுமை எது அப்படின்னா, அந்த ஃபியூன் அன்னைக்கு லீவ் போட்டிருந்தாங்க அப்படின்னா அம்பேத்கர் அன்னைக்கு ஃபுல்லாமே தண்ணி குடிக்க முடியாதாம். அது மட்டுமா அனுபவிச்சிருக்காரு. சரி, போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற வழியில் தாகம் எடுத்திருக்கு. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், சாதாரணமாக வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக கேட்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் கீழ் சாதி சேர்ந்தவர் அப்படின்றதுக்காக நாங்கள்லாம் தண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கலங்கலான ஒரு குட்டையில் காட்டி அங்கே குடி அப்படின்னு சொன்னாங்களாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன, ஏன் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப என்ன சொல்கிறது அவ்வளோ வெறுத்து இருந்தார். அதுவும் இல்லாமல் நிறைய படிப்புக்காக எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட் நம்பர் 1 இருந்தார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் படித்து முடித்தார். லண்டனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்படிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சுதந்திர மனிதனாக எங்கே திகழ்ந்தார் அப்படின்னா அமெரிக்காவில் தான். அமெரிக்காவில் வந்து படிக்க போகும்போது அவர் வந்து ஒரு சுதந்திர மனிதனாக அவரே உணர தொடங்கினார். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா தீண்டாமை, கீழ் சாதி, மேல் சாதி எந்த ஒரு இதுவுமே கிடையாதாம், எல்லாரும் சமம் அப்படின்னு தான் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் நடத்தியிருக்காங்க. இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா ரொம்ப பிடிக்கும் அம்பேத்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஏன்னா நம்ம இந்தியாவில் பார்த்திங்க அப்படின்னா மேல் சாதி, கீழ் சாதி, தீண்டத்தகாதவர்கள் எல்லாமே இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே ஒளிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் செய்திருக்காரா, கீழ் சாதி மக்களுக்கு மட்டும்தான், தாழ்த்தப்பட்டவருக்கு மட்டும்தான் நன்மை செஞ்சிருக்காரா அப்படின்னு கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா அம்பேத்கர் வந்து பார்த்திங்கன்னா இயற்றப்பட்ட ஒவ்வொரு சட்டமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு அவ்வளோ பயனுள்ளதாக இருந்திருக்கு. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நேருவையும் காந்தியையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வரான். அப்போ இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வரும்போது நைட்டு 12 மணி அப்போ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக வரும்போது இல்லை நாங்கள் தூக்கத்தில் இருக்கோம், என்னால் எல்லாம் இப்போ இன்டர்வியூ கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேருவும் காந்தியும் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. ஆனால் அம்பேத்கர் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பேத்கர் கிட்ட போகும்போது அம்பேத்கர் அந்த நைட்டு 12 மணிக்கு கூட முழிச்சிட்டு இருக்காரு. அந்த வெள்ளைக்காரன் ரொம்ப வியப்பாக அவரை பார்த்து கேட்குற ஒரே விஷயம், ஃபஸ்ட்டு அந்த இன்டர்வியூலே கேட்ட ஒரே விஷயம், நான் இந்த மாதிரி நேரு கிட்டேயும் காந்தி கிட்டேயும் போயிருந்தேன் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக, ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது என்னுடைய தூக்க நேரம், நான்லாம் இன்டர்வியூ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மட்டும் எப்படிங்க இந்த நேரத்துலையும் முழிச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு அதுவும் பதில் சொல்கிறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டபோது அம்பேத்கர் சொன்ன ஒரே வார்த்தை, அவங்க மக்கள் எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க, அதனால் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. என்னுடைய மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்காங்க. அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா விழிச்சிட்டு இருக்கேன். என் மக்கள் என்னைக்கு விழிக்கிறாங்களோ அன்னைக்கு எனக்கு உறக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உறக்கத்தையே வந்து தியாகம் செஞ்சவர் அப்படின்னு கூட சொல்லலாம் அம்பேத்கரை வந்து பார்த்திங்கன்னா. அவரை சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு சொல்லிகிட்டே போகலாம். இது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னா கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா 2000 வருஷமாக ஒரு வெள்ளைக்காரன் வந்து நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருக்கான். இந்த 2000 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் சொல்கிறான், வெள்ளைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள்லாம் முட்டாள்க, நீங்கள் எந்த இதுக்குமே தரசு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அந்த 2000 வருஷ வரலாறை வந்து அம்பேத்கர் வந்து முறியடிச்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, என்னுமே தெரியாது உங்களுக்கு, படிக்க தெரியாது, என்னுமே பொது அறிவே கிடையாது அப்படின்றத உடைச்சிருக்காரு அம்பேத்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அடிமையாக நடத்திட்டு இருந்தாங்க நம்மளை வந்து வெள்ளைக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா. அவருடைய ஒவ்வொரு சிலையும் சரி, ஒவ்வொரு ஸ்டில்லும் சரி, அம்பேத்கருடைய படத்தை பார்க்கும்போதே ஒரு கம்பீரமாக நிற்பார். ஏன் அந்த கம்பீரமாக நிற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அந்த 2000 வருஷ வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா அவர் உடச்சி எரிஞ்சிருக்காரு. அந்த 2000 வருஷ வரலாற்றை வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் அவர் ஒரு ஸ்டில்லே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கம்பீரமாக இருக்கும் அந்த உருவ அமைப்பே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ கொத்தடிமை மாதிரி எந்நேரத்துக்குன்னா போகணும், எந்நேரத்துக்குன்னா வேலை செய்யணும், கூலி ஆட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நாளைக்கு 8 அவர் மட்டும்தான் வேலை செய்யணும் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வந்ததே வந்து அம்பேத்கர் தான். எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து குடிநீரெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடையாது, காசு பணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த குடிநீர். ஏன் சின்ன வயசுலேயே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா ஊர் தெரு குழாவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஒரு தெருக்கு ஒரு குழா தான் இருக்கும். அந்த தெருவடியில் தான் போயிட்டு எல்லாரும் அந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே போய் தண்ணி பிடிச்சிட்டு வரணும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, வீட்டு வீட்டுக்கும் குழா இருக்குது. அந்த சுதந்திரத்தை கொண்டு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் தான். மின்சாரமும் அதே மாதிரி தான், உயர்தர மக்களுக்கு மட்டும்தான் மின்சாரம் கொடுக்கப்பட்டுட்டு இருந்தது. ஆனால் எல்லாருக்கும் பொதுவாரியாக மின்சாரம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க கையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லாபத்தில் வந்து மக்களுக்கு சரிசமமாக மின்சாரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தை இயற்றப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் தான். இது மட்டும்தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னா இன்னும் நிறைய நிறைய செஞ்சுருக்காரு. அவர் சொன்ன விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு நேரம் பத்தாத அளவுக்கு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் இப்போ பெண்களுக்காக என்னென்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறாங்க, அந்த குழந்தை பிறக்கும் தருவாயில் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் விடுப்பு, அந்த நேரத்துலையும் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 மாதம் லீவும் கொடுத்து சம்பளத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இயற்றப்பட்டவரே வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் தான்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கரை எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கும் அம்பேத்கரை பிடிக்கும். உங்கள் எத்தனை பேருக்கு அம்பேத்கரை பிடிக்கும்னு நான் பார்க்குறேன் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.